உயிர்ம வேளாண்மை நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பார்த்தீனியம்னு சொல்லக்கூடிய களைச்செடியை நம்ம எளிமையான முறையில் இயற்கையாக எப்படி அழிக்கிறது அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். களைச்செடின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக நம்மளோட தமிழர் இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா களைச்செடிக்குமே ஒரு ஒரு மருத்துவ குணங்கள் இருக்குது. இது வந்து திட்டமிட்டு அந்நிய நாட்டிலிருந்து பரப்பப்பட்ட பார்த்தீனியம் செடிங்க. இந்த செடி வந்து நம்ம வந்து இதனால எந்த பிரயோஜனமும் இல்லை, மாடு ஆடுகள் சாப்பிடாது. அதுவாக பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம மண்ணுக்கும் ஒரு விதமான கெடுதல் பண்ணக்கூடியது தான். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம நிறைய செடிகள் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம வந்து அதை பிடுங்குறோம் வச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு வந்து அரிப்பு இந்த மாதிரி தோல் சம்மந்தமான பிரச்சனைகளும் வரக்கூடியது. இந்த பார்த்தீனியத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி இயற்கையான முறையில் எப்படி எளிமையாக வந்து கட்டுப்படுத்துறது, இதை வந்து அழிக்கிறது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதுக்காக என்ன பண்ணுறோம் அப்படின்னா, கல்லுப்பு எடுத்துருக்கோங்க. நம்ம வீட்டுக்கு உபயோகப்படுத்தும் இல்லைங்களா சாப்பாட்டுக்கு, அந்த கல்லுப்பு வந்து ஒரு கிலோ எடுத்துருக்குறோம். இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறோம்னா, ஒரு பதினஞ்சு லிட்டர் தண்ணியில் ஒரு கிலோ கல்லுப்பு வந்து கொட்டி கரைச்சிக்கோங்க. இந்த பார்த்தீனியத்துக்கு வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது களைக்கொல்லி அடிச்சிங்கன்னா கூட கரு அது வந்து காயறதுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகும். ஆனால் கல்லுப்பு அடிச்சிங்கன்னா அப்போவே காஞ்சி போயிடும், ஒரு ஒரு மணி நேரம் கூட தேவையில்லை. நான் காமிக்கிறேன் இப்போது. களைக்கொல்லி வந்து நீங்கள் ரவுண்டப்பாக இருக்கட்டும், வேறு எந்த களைக்கொல்லி அடிச்சிங்கனாலுமே இந்த பார்த்தீனியம் வந்து சாகிறதுக்கு வந்து ஒரு மூணு நாலு நாலு நாள் ஆகும், ரொம்ப லேட் ஆகும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மணி நேரத்துலேயே உங்களுக்கு வந்து காஞ்சிருங்க. இந்த மாதிரி பதினஞ்சு லிட்டர் தண்ணிக்கு ஒரு கிலோ கல்லுப்பு.
இந்த மாதிரி பதினஞ்சு லிட்டர் தண்ணியில் ஒரு கிலோ கல்லுப்பை கரைச்சிட்டு இது கூட வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழம் இருந்துச்சுன்னா ஒரு ஒரு அரை எலுமிச்சம்பழம் மட்டும் ஒரு டேங்க் சேர்த்திக்கோங்க. அது எதுக்குன்னா கொஞ்சம் பெரிய ரொம்ப முத்தலான செடியாக இருந்துச்சுன்னா அந்த எலுமிச்சம்பழம் வந்து நல்லா இன்னும் ஊடுருவி போய் சீக்கிரமாக காயறதுக்கு வந்து அந்த எலுமிச்சம்பழம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால வந்து பார்த்திங்கன்னா சின்ன செடியாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து உப்பு கல் உப்பு மட்டும் போட்டுக்கோங்க. பெரிய செடியாக இருக்குது ரொம்ப இதாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து எலுமிச்சம்பழம் வந்து ஒரு அரை எலுமிச்சம்பழம் போட்டுக்கோங்க பதினஞ்சு லிட்டர் தண்ணிக்கு. இந்த மாதிரி பெரிய செடி ஆகிறதுக்கு கூட வேண்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சின்னதாக இருக்கும்போதே அடிச்சிட்டிங்க அப்படின்னா இதிலிருந்து விதைகள் வந்து உழுவாது. ரொம்ப பெரிய செடி ஆகிற வரைக்கும் விட்டிங்கன்னா விதை வந்து உழுவும். விதை உழுவும் போது இன்னும் மறுபடியும் மறுபடியும் அது வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி பூ பூக்கிறதுக்கு முன்னாடியே அடிச்சிட்டிங்கன்னா இன்னும் நல்லா சீக்கிரமாக காஞ்சும் போயிடும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா விதைகள் வந்து உழுவாது. இது வந்து தண்ணி அதிகமாக தேவையில்லை, கம்மியான தண்ணி இருந்துச்சுனாவே இது வந்து நல்லா செழிப்பாக வரும். நம்ம நார்மலான பில்லு பார்த்திங்கன்னா தண்ணி இல்லைன்னா கொஞ்சம் காஞ்சிட்டு தான் வரும், மெதுவாக தான் வரும். இது நல்லா சீக்கிரமாகவே வரும் தண்ணி இல்லைன்னா. அது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செடி நல்லா ஆரோக்கியமான செடியாக இருந்துச்சுன்னா அந்த செடியிலேருந்து ஒரு ஐம்பதாயிரம் விதை வரைக்கும் வரக்கூடியது. இந்த விதை வந்து ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால காற்றுலேருந்தே வந்து இந்த விதை வந்து பரவும். பக்கத்தோட்டத்தில் பக்கத்து எங்கேயாச்சும் ரோட்டோரங்களில் கீது இருந்துச்சு அப்படின்னா அந்த அந்த விதையே போதும் நம்ம தோட்டத்தில் வந்து காற்று மூலியமாக வந்து வந்து பரவிடுங்க.
இந்த மாதிரி பதினஞ்சு லிட்டர் தண்ணிக்கு ஒரு கிலோ கல் உப்பு போட்டுக்கோங்க. ரொம்ப பெரிய செடியாக இருக்குதுன்னா ஒரு பத்து லிட்டர் தண்ணிக்கு ஒரு கிலோ கல் உப்பு போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா ஒரு அரை எலுமிச்சம்பழம் போட்டிங்கன்னா இன்னும் நல்லா எஃபெக்டிவாக வேலை செய்யும். இந்த மாதிரி செடி ஃபுல்லாக நனையிற மாதிரி நல்லா நனைச்சி விட்ருங்க. இந்த கல்லுப்பு வந்து
பார்த்தீனியத்தை மட்டும்தான் கட்டுப்படுத்தும், மே மற்ற களைகளெல்லாம் கட்டுப்படுத்தாது. பார்த்தீனியத்துக்கு வந்து இது வந்து ஒரு சூப்பரான ரிசல்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக நனையிற மாதிரி நான் அடிச்சு விட்டீங்க அப்படின்னா பார்த்தீனியம் வந்து அப்போவே காஞ்சி போயிடும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வந்து ஃபஸ்ட்டு அடித்த செடிகள் இதுதான். நம்ம வந்து ரெண்டு டேங்க் தான் மருந்து அடிச்சுக்கிறோம். ஒரு கால் மணி நேரம் தான் இருக்கும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எப்படி வாடிடுச்சுன்னு பாருங்கள். இந்த செடியில் வந்து எல்லா இடத்துலையும் மருந்து வந்து போடணும். பார்த்தீங்கன்னா இது வந்து படலை, இந்த இடத்துல வந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா அந்த உப்பு தண்ணி வந்து படலை. அதனால எப்படி நல்லா தளத்தளன்னு இருக்குது. மேலே வருங்க ப பட்ட இடத்துல அப்படியே ஃபுல்லாக அப்படியே சொடுங்கி அப்படியே ச வாடிருச்சு. ஒரு கால் மணி நேரம் தான் ஆச்சு. இன்னும் ஒரு மணி நேரங்கும் போது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா வாடி போயிடும். அப்புறம் அப்படியே செத்து போயிருங்க செடி. பார்த்திங்கன்னா தெரியும், ஒரு கால் மணி நேரம் தான் ஆச்சு. எப்படி முதல்ல நல்லா தள தளன்னு நல்லா இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அப்படியே வாட தொடங்கிருச்சு. ரெண்டு டேங்க் தான் மருந்து அடிச்சிருக்கிறோம். இப்போ நம்ம உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணும்போது வீடியோ எடுக்கும்போது அடித்தது. இப்போ மறுபடியும் இன்னொரு டேங்க்கு வந்து அடிச்சிருக்கிறோம். ஒரு கால் மணி நேரம் தான் ஆச்சு.
இந்த இடத்துல பாருங்க, நல்லா சொத்தும் அடிச்சிங்கன்னா சீக்கிரமாக காஞ்சி போயிடும். தெரியுது, முதல்ல நல்லா இருந்துச்சு, அப்படியே அடித்ததையுமே கொஞ்சம் நேரத்துலேயே அப்படியே மடங்கி அப்படியே காஞ்சிருச்சு. இதெல்லாம் பாருங்க, நல்லா தள தளன்னு இருந்துச்சு நம்ம அடிக்கும்போது, எப்படி ஆயிடுச்சுங்க. பார்த்தீனியத்துக்கு வந்து பெஸ்ட்டு வந்து க கல்லுப்பு தான். கல்லுப்பு போட்டு அடிச்சிங்கனாவே அருமையாக இதாயிரும். நல்லா சொதும்ப வந்து கீழே இருந்து மேலே வரைக்கும் எல்லா இடத்துலையும் படும். படுற மாதிரி அடிச்சிங்கன்னா தான் நல்லா இது காயும். கீழே விட்டுட்டு மேலே மட்டும் அடிச்சிங்கன்னா அந்த பட்ட இடத்துல மட்டும்தான் காயும். இது கூட வந்து ஒரு அரை எலுமிச்சம்பழம் வந்து போட்டு அடிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பார்த்தீனியத்தை எங்கே உங்கள் காட்டுக்குள்ளே நிறைய முளைச்சிருந்துச்சி அப்படின்னா இந்த மெத்தடை யூஸ் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா கல்லுப்பு ரொம்ப ரேட் ஜாஸ்தியில் வாங்க வேண்டாம். அதில் வந்து அயோடின் கலக்கிறன்னு சொல்லி போட்டு அவங்க வந்து ஃபில்ட்ரு பண்ணியிருப்பாங்க. நீங்கள் வந்து கல்லுப்பு வந்து விலை கம்மியான கல்லுப்பே வாங்குங்க. அஞ்சு ரூபாய்க்கு இருக்கும் ஒரு கிலோ, அஞ்சு ரூபா எட்டு ரூபா அந்த மாதிரி இருக்கும். அந்த கல்லுப்பே வாங்கிக்கோங்க. அதுதான் நல்லா எஃபெக்டிவாக வேலை செய்யும். இது அப்படியே இன்னும் ரெண்டு மூணு நாள் ஆகும்போது பார்த்திங்கன்னா சுத்தமாக காஞ்சி போயிடும். நீங்கள் களைக்கொல்லி அடிச்சிங்கனாலும் இது வந்து அப்படியே தான் இருக்கும். ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு தான் இந்த வாடவே ஆரம்பிக்கும். கல்லுப்பு வந்து அப்போவே வாடிடும்.